வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு துறவி ஒரு தடவை ரொம்ப அமைதியாக ஆழமாக நம்ம தியானம் பண்ணணும், யாரும் நம்மளை தொந்தரவுப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படகு எடுத்துட்டு ஏரிக்கு போயிடுறாரு. நடு ஏரிக்கு போனதுக்கப்புறமா அந்த படகை நிறுத்தி வச்சுட்டு, நங்கூரம் போட்டு நிறுத்தி வச்சுட்டு ஆழமான ஆழ்நிலை தியானத்துக்கு போயிடுறாரு. கண்ணை மூடிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறாரு. ரொம்ப அமைதியாக இருக்கு மனசு. திடீர்னு பார்த்தா பலத்த சத்தத்தோட ஏதோ ஒன்று இவரோட படகு வந்து மோதிருது. இவர் மனசுக்குள்ள கோபம் அப்படியே பொங்கி வருது. அதை உணர்றாரு அவரு. யாரா இவன் இப்படியா படகு ஓட்டுவான், படகு நிற்கிறது கூட தெரியாம வந்து மோதுறாங்களே, என்ன பண்றேன் பாரு அவனை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து அந்த படகோட்டிய திட்டணும்னு சொல்லிட்டு திரும்புறாரு. பார்த்தா அந்த படகு காலியா இருக்கு. அந்த படகுல யாருமே இல்லை. அதாவது கயிறிருந்த அந்த படகு வந்து தண்ணியில தத்தளிச்சு எங்கிருந்தோ வந்திருக்கு. இந்த படகை மோதிருச்சு, அவ்வளோதான். இப்ப இவருக்கு வந்த அந்த கோபத்தை யார் மேல காமிப்பாரு யோசிச்சு பார்க்குறாரு. அப்பதான் ஒரு பெரிய விஷயத்தை உணர்றாரு. இந்த கோபம் எதுக்கு, எப்படி வந்துச்சு, இப்ப நான் யார் மேல அந்த கோபத்தை காமிக்கணும் அப்படின்ட்டு. அதாவது அந்த கோபம் அவருக்குள்ளதான் இருக்கு, வெளியவே வரல எப்பயும். அந்த கோபத்தை வெளியே கொண்டு வந்தது எது? அவரா மனசுக்குள்ள நினைச்சாரு, ஏதோ ஒரு படகோட்டி படகுல வந்து நம்மளை இடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தூண்டுதல், அந்த வந்த அந்த காலியான படகு யாரோ ஒருத்தவங்க இடிச்சிட்டாங்க அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பிரம்மையை உண்டு பண்ணுச்சு. அவருக்கு அந்த கோபம் வெளியே வந்துருச்சு. கண்ணை திறந்து பார்த்தா அது காலியான படகு, யாருமே அதுக்கு காரணமே இல்லை. என்ன பண்ண முடியும்? அப்போ நம்ம எல்லாரும் மனசுக்குள்ளேயும் கோபம் இருக்கு. ஆனா அது வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவைப்படுது. வெளியிருந்து ஒரு தூண்டுகோல் தேவைப்படுது. அந்த தூண்டுகோல் எதுவா வேணாலும் இருக்கட்டும், அதால நம்ம அசைக்கப்பட்டா மாத்திரம்தான் அந்த கோபம் வெளியே வரும். இப்ப இவர் கண்ணை திறந்து பாக்குறாரு, அது காலி படகு. அந்த காலி படகை திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை இல்லையா? அப்ப அந்த கோபத்துக்கு நியாயமும் இல்லை, வேலையும் இல்லை அங்க. அப்ப இருந்து பாத்தீங்கன்னா அந்த துறவி வந்து எப்ப யாராவது அவரை கோபத்தின் உச்சிக்கே எடுத்துட்டு போனா கூட ஒரே ஒரு விஷயத்தை தான் யோசிப்பாராம், இது வெறும் காலியான படகு, என்ன அசைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நட்புக்களே, நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய நேரங்களில் பல சூழ்நிலைகளில் நம்மளை கோபத்தின் உச்சத்துக்கே எடுத்துட்டு போவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று யோசிக்கணும், அந்த கோவப்படுறது தேவையா, அந்த கோபத்தை வெளியே கொண்டு வர்றதுனால ஏதாவது நல்லது நடக்க போதா அப்படின்னு யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பல நேரங்களில் அந்த கோபத்துக்கு வேலையே இருக்காதுங்க. ஆனால் எல்லா நேரங்களையும் அப்படி இருக்க முடியாது. கண்டிப்பாக நாமளும் நிலை தடுமாறுவோம், வெளியே வரத்தான் செய்யும். ஆனால் அது வெளியே கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிப்போம்.
காலி படகுகிட்டையா நம்ம கோவத்தை காமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோன்னா பல நேரங்களில் பல பிரச்சனைகள் பிரச்சனைன்னு ஆகுறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போயிடும். ஆகவே நட்புகளே, நாம் யாரும் புத்தர்லாம் இல்லை, கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கோபத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த கோபத்தை காமிக்க போகிறது காலி படகான்னு பார்த்துக்கிட்டு வெளியே கொண்டு வரணுமா, அதனால ஏதாவது உபயோகம் இருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக மன உளைச்சல் இல்லாமல் அட போடா இதுவும் கடந்து போகும் இதையும் கடந்து போயிடுவோம்னு சொல்லிட்டு வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.